யஹ்யா சின்வரை கொன்றுவிட்டால் போர் முடிவுக்கு வந்துவிடும், இஸ்ரேல் அமைச்சர் அறிவிப்பு. யார் இந்த யஹ்யா சின்வர்? யஹ்யா சின்வரை விரைவில் கொல்வோம், அதனை பாலஸ்தீனியர்களே செய்துவிட்டால் போர் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட் கூறியுள்ளார். அவர் குறிப்பிடும் யஹ்யா சின்வர் என்பவர் யார் என பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் யஹ்யா சின்வரின் வீட்டின் மீது இஸ்ரேல் குண்டு வீசியது. இதில் அவரது நிலை என்ன ஆனது என யாருக்கும் தெரியவில்லை. ஒரு வாரத்திற்கு பிறகு திடீரென தொலைக்காட்சிகளில் தோன்றிய யஹ்யா சின்வர், நான் ஒரு மணி நேரம் இங்குதான் இருப்பேன், பிறகு இங்கிருந்து வீட்டிற்கு நடந்தே செல்வேன், முடிந்தால் இஸ்ரேல் என்னை கொல்லட்டும் என செய்தியாளர்கள் முன்பு சவால் விட்டு பிறகு நடந்தே வீட்டிற்கு சென்றார். இஸ்ரேலின் ஹிட்லிஸ்டில் இருந்த அவர் பகிரங்கமாக சவால் விட்டும் இஸ்ரேல் எதுவும் செய்யவில்லை. தொடர்ந்து ஒரு வாரம் பாலஸ்தீனிய தெருக்களில் நடந்து செல்வதும் பொதுமக்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதுமாக இருந்தார். இவரை தாக்கினால் மீண்டும் பதற்றம் ஏற்படும் என பொறுமை காத்தது இஸ்ரேல். தற்போது அதே இஸ்ரேல் இவரை கொல்ல ஒரு போரையே நடத்தி வருவதாக கூறியுள்ளது. இவரது பின்னணியை பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு எகிப்தின் கட்டுப்பாட்டில் இருந்த கான் யூனிஸ் அகதிகள் முகாமில் பிறந்தவர் யஹ்யா சின்வர். இவரது மூதாதையர்களின் பூர்வீக நிலம் தற்போது இஸ்ரேலில் உள்ள அல் மஜ்தல் அஸ்கலான் என்ற பகுதியில் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற போரில் இவரது மூதாதையர்கள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டனர். இந்த ஊரை தற்போது இஸ்ரேல் அஸ்கலான் என அழைக்கிறது. காசா பல்கலைக்கழகத்தில் அரபு மொழி இலக்கியத்தில் பட்டம் பெற்ற சின்வர் பாலஸ்தீனிய விடுதலை குழுக்களில் இணைந்து செயல்படத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் இரண்டு பேர் மற்றும் அவர்களுக்கு உளவாளிகளாக செயல்பட்ட நான்கு பாலஸ்தீனியர்கள் என ஆறு பேர் போராளி குழுக்களால் கொல்லப்பட்டனர். அந்த வழக்கில் இருபத்தி ஐந்து வயது இளைஞனாக இருந்த யஹ்யா சின்வர் கைது செய்யப்பட்டார். இஸ்ரேல் நீதிமன்றம் அவருக்கு நான்கு ஆயுள் தண்டனைகளை வழங்கியது. சிறையிலிருந்து பலமுறை தப்பிக்க முயன்று பிடிபட்டார். அங்கு இவருக்கு மூளையில் புற்றுநோய் கட்டி ஏற்பட்டு கடும் பாதிப்பை சந்தித்தார். பிறகு இஸ்ரேல் சிறையில் இருந்தே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இவரை மீட்க அதிரடி திட்டம் ஒன்றை வகுத்தது ஹமாஸ். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காசாவில் இருந்து சுரங்கம் தோண்டி இஸ்ரேலுக்குள் சென்று அங்கு எல்லை பாதுகாப்பு பணியில் இருந்த கிலட் சாலிட் என்ற இராணுவ வீரர் ஒருவரை தூக்கி கொண்டு காசா வந்தது ஹமாஸ். இவரை விடுவிக்க வேண்டுமானால் இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனிய அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என நிபந்தனை விதித்தது ஹமாஸ். இதனை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஒரு இராணுவ வீரருக்காக ஆயிரத்து இருபத்தி ஆறு பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்தது. இதில் யஹ்யா சின்வரும் விடுவிக்கப்பட்டார். ஹமாஸ் அமைப்பு காசா கரை மட்டுமின்றி மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம் உள்ளிட்ட பாலஸ்தீனிய பகுதிகளில் செயல்பட்டு வருகிறது.
அதன் உயர்மட்ட தலைவர்கள் இந்த மூன்று பகுதிகளையும் உள்ளடக்கியவர்களாக உள்ளனர். அந்த வகையில் காசாக்கரை பகுதியின் தலைவராக இருந்தவர் யஹ்யா சின்வர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹமாஸின் தலைவராக பொறுப்பேற்றார். அந்த அமைப்பில் இஸ்மாயில் ஹனியாவிற்கு அடுத்த இடத்தில் இவர் உள்ளார். இவர் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு எகிப்து மற்றும் மஹ்மூத் அப்பாஸின் பத்தா அமைப்புடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கினார். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை குறைத்து கொண்டு பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சினைகளை தீர்க்கலாம் என பல தருணங்களில் பேசி வந்தார். இதனால் இஸ்ரேல் இவரை மிதவாத தலைவராக கருதி வந்தது. இதன் காரணமாக ஹமாஸை கண்காணிப்பதை இஸ்ரேல் நிறுத்தியது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதல் இஸ்ரேலை அதிர வைத்தது. இதன் காரணமாக யஹ்யா சின்வருக்கு குறிவைத்துள்ளது இஸ்ரேல்.